அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் தங்களை வந்து சேர்ந்தடையும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகா, கிட்டத்தட்ட நரிக்குடிக்கு மிக அருகே அருகே இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தினுடைய மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா ஒன்பதரை ஏக்கர். இது ரோடு முகப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நிலத்துக்கு ஐநூறு மீட்டருக்கு அதிகமாகவே இந்த ரோடு முகப்பு அதிகமாக இருக்குது. இந்த நிலம் வந்து ரோட்டுக்கும் வலது பக்கமும் இடது பக்கமும் பிரிஞ்சு இருக்குது. நல்ல மிடிலாக ரோடு இருக்குது. நீங்கள் அதை பார்க்கும்போது தெரியும். நான் வீடியோவில் அது போல் தான் கவர் பண்ணியிருப்பேன். நல்ல செம்மண்ணும் கரிசல் மண்ணும் கலந்த மண்ணாக இருக்குது. நல்ல அருமையான தண்ணி வசதி. பக்கத்தில் பார்க்க இந்த நிலத்துலேயே தோட்டங்களும் இருக்குது. கரும்பு, கடலை, இது மாதிரி விவசாயமும் இருக்குது. இபி சர்வீஸை பொறுத்தவரையில் நிலத்துலேயே இருக்குது. இதில் என்ன இன்னொரு ஸ்பெஷல் அப்படின்னா ஒரு போரும் ஃப்ரீ சர்வீஸ் கரண்ட்டும் இந்த நிலத்தின் மேலே இருக்குது. மொத்தம் இந்த நிலத்தினுடைய பரப்பளவு பார்த்திங்கன்னா ஒன்பதரை ஏக்கரு. அவங்க செல்லருடைய லைனில் அவங்க சொல்கிற ப்ரைஸ் வந்து பத்து லட்சம் ஒரு ஏக்கர். ஒரு ஏக்கர் பத்து லட்சம். ஒரு சின்ன ஒரு நெகோஷியபிள் பண்ணலாம். யாருக்காவது தேவைப்படுறவங்க கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. சொத்து நல்ல அருமையான சொத்து. சர்வீஸு ஃப்ரீ சர்வீஸு போரோட இந்த நிலமானது அமைஞ்சிருக்கிறது. ரொம்ப அழகான சொத்து. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். யாருக்காவது தேவைப்படுறவங்க கீழே என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.